Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். மலர்கள் மறுமணம் பரப்பக்கூடியது, ஆன்மீகம் நிறைந்தது, மருத்துவ குணமுடையது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த மலர்களின் வரிசையில் இன்று மகாலட்சுமி அவர்கள் பாரிஜாத மலர்கள் பற்றி சொல்ல இருக்கிறார். பாரிஜாதம் என்றாலே கிருஷ்ணரை நினைவில் கொள்ளும். இந்த மலரை கிருஷ்ணருக்கு சாத்தி இந்த பாரிஜாத மலர்களை பார்த்தாலே, மரத்தை பார்த்தாலே கிருஷ்ணரை நினைத்து வணங்கினால் அற்புதமான விஷயங்கள் நம் வாழ்வில் நடைபெறும். இப்பொழுது பார்க்கலாமா?
சர்க்கரை நோயினால் அவதிப்படுகிறீர்களா? சர்க்கரை நோய் வந்துவிட்டாலே அதன் தொடர்ச்சியாக நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரைகள் எடுத்து குணமாகவில்லையா?
மூலிகைகளால் தயாரான டயா எம் த்ரீ. இந்த டயா எம் த்ரீ மூலிகை டீயை தினமும் குடித்து வந்தால் உங்களின் சர்க்கரையின் அளவு குறையும்.
நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு எம்பி த்ரீ டீ பேக்குடன் வலி நிவாரணி, ஆர்த்தோ ஆயிலும் மற்றும் மூலிகைகளான பல்பொடியும் அனுப்பி வைக்கப்படும்.
இதோ வந்துவிட்டது டயா எம் த்ரீ மூலிகை டீ. தினமும் பருகுவீர், உங்களின் சர்க்கரையின் அளவு குறையும்.
தொடர்புக்கு Devine Herbals ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து நான்கு ஐந்து.
இறை வழிபாடு மனிதனிடம் என்று தோன்றியதோ அன்றே இறைவனுக்கு மலர்களை படைத்து வழிபடும் பழக்கமும் தோன்றிவிட்டது. உலகில் உள்ள இயற்கை படைப்புகள் அனைத்தும் இறைவனுக்கே சொந்தம் என்ற அடிப்படையில் மலர்கள் இறைவனுக்கு உகந்தவைகளாக உள்ளன. இவற்றில் பாரிஜாதம் என்ற ஆன்மீக மலரும் இடம்பெறுகிறது. தேவலோகத்தின் ஐந்து கற்பக மரங்களில் பாரிஜாதமும் ஒன்று என்பதே இதன் சிறப்பு. மாலையில் மலர்ந்து இனிய மணத்தை பரப்பி சூரிய உதயத்துக்கு முன் உதிர்ந்துவிடும். இந்த பாரிஜாத மலரை பற்றிய குறிப்புகள் வாயு புராணத்திலும் பாகவதத்திலும் காணப்படுகின்றன. பொதுவாக மண்ணில் விழுந்த மலர்கள் இறைவனுக்கு சூட்டப்படுவதில்லை. ஆனால் இந்த பாரிஜாத மலர் இதற்கு விதிவிலக்காக உள்ளது.
பாரிஜாதம் என்ற இளவரசி சூரியனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் சூரியன் இதை ஏற்கவில்லை. எனவே அந்த இளவரசி தீயில் குதித்து தன் உயிரை நீத்தாள். அவள் சாம்பலிலிருந்து உருவானதுதான் பாரிஜாத மரம். சூரியன் அவளை ஏற்றுக்கொள்ளாததால் இரவில் மட்டுமே பூக்களை தரும் மரமாக இருந்து கண்ணீராக பூக்களை சொரிகிறாள் என்ற குறிப்பு வாயு புராணத்தில் காணப்படுகிறது. பாரிஜாத மலர் என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது கிருஷ்ணரும் சத்யபாமாவும் தான். பாரிஜாத மலர் வேண்டும் என்று சத்யபாமா மற்றும் ருக்மணி இருவரும் கேட்க, கிருஷ்ணர் இந்திரனோடு போர் செய்து பாரிஜாத மரத்தை கொண்டு வந்து சத்யபாமாவின் வீட்டு தோட்டத்தில் நட்டு வைக்க, அந்த மரத்தின் பூக்கள் ருக்மணியின் வீட்டில் விழுந்ததாக பாகவதத்தில் இந்த மலரை பற்றிய குறிப்பு உள்ளது. இந்த மலர் திருமாலுக்கு உகந்தது. இதன் வேரில் ஆஞ்சநேயர் வாசம் செய்வதாகவும் ஒரு நம்பிக்கை உள்ளது. சிறப்பு வாய்ந்த இந்த மரம் சில கோவில்களில் தல விருட்சமாக உள்ளது. அதில் முக்கியமானது திருக்களர் திருத்தலத்தில் உள்ள பாரிஜாதவனேஸ்வரர் ஆலயம். பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் சிவபெருமான் ஆனந்த தாண்டவ தரிசனம் தந்தார். துர்வாச முனிவரும் இந்த தரிசனத்தை காண விரும்பினார். இதற்காக கடுமையாக தவம் மேற்கொண்டு தேவலோக மலரான பாரிஜாதத்தை கொண்டு வந்து வைத்து இப்பகுதியை பாரிஜாத வனமாகவே மாற்றினார். லிங்கத்தையும் அம்பாளையும் பிரதிஷ்டை செய்து தேவதட்சணை கொண்டு ஆலயம் எழுப்பி வழிபாடு செய்து சிவபெருமானின் அருளை பெற்றார். எனவே இந்த இடமே பாரிஜாத வனம் மற்றும் கற்பக வனம் என அழைக்கப்படுகிறது. நடராஜ பெருமானின் எட்டு தாண்டவ தலங்களுள் இரண்டாவதாக இது கருதப்படுகிறது. இந்த ஆலயம் தவிர மரக்காணத்தில் பூமீஸ்வரர், சீர்காழியில் பிரம்மபுரீஸ்வரர், தென்குரங்காடு துறையில் ஆபத் சகாயேஸ்வரர், திருநாரையூர் சித்தநாதீஸ்வரர், திருவைகுண்டம் கண்ணபிரான், திருக்கடிகை திருமால் கோவில் ஆகிய தலங்களிலும் இது தல விருட்சமாக உள்ளது. மற்ற மலர்களைப் போலவே இந்த பாரிஜாதம் அல்லது பவழமல்லியிலும் மருத்துவ குணங்கள் காணப்படுகின்றன. நீரிழிவு நோய், மூட்டுவலி, இரத்தப்போக்கு மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு இது ஒரு சிறந்த நிவாரணி.
வேர்கள் பல்லுக்கு உறுதியை தருகின்றன. விதைகள் சரும நோய்களுக்கு மருந்து. விதைகளை அரைத்து கிடைக்கும் பொடி தலைமுடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மலரை பார்க்கும் போது அதன் ஆன்மீக சிறப்புகளை நினைவு கூர்ந்து இறைவனுக்கு சாற்றி அவன் அருளை பெறுவோம்.